அத்தை.
ஏன்?
அத்தை, நான் வந்து 3 நாளைக்கு விரதம் இருக்க போறேன்.
ஆ? ஆ.
வேண்டுதல் ஒண்ணு இருக்குது. சாமிக்கு கண்மலர் செலுத்தணும்.
ஆ.
அதனால 3 நாளைக்கு வந்து நான்வெஜ் எதுவும் சமைக்காதீங்க.
ஆ.
கொஞ்சம் கிளீனா ஒரு 3 நாளைக்கு மட்டும் சுத்தமா இருந்துக்கலாம். அதனால வேணாம் அத்தை, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன்.
ஏண்டி, நீ பண்றதுக்கு நானும் 3 நாளா தின்னாது என்னால முடியுமா? நீயே சொல்லு. 3 நாளுன்னு சொல்ற.
3 நாள் தானே அத்தை, சாமிக்காக நான் வேண்டி நிக்கிறேனே அதுக்காக.
நீ வேண்டிங்கிறதா என்னால தின்னாத இருக்க முடியாதே, நான் எப்படி கேக்குது?
சாமியை நினைச்சுன்னு கூட சாப்பிடாம இருக்க முடியாதா?
எப்படி நீ அம்மா ஏன்டி என்ன இப்படி படாத பாடு பார்த்துற? நீ பண்றதெல்லாம் எங்கனா போய் வேண்டிக்க. நான் எப்படி தின்னாத இருக்க முடியும்?
நான் வீட்டுல வேண்டின்னு செய்யாம நான் எங்க போய் அத்தை நான் வேண்டின்னு செய்யறது?
எப்படி பண்ணி போக, என் வாயே கட் படுத்தலாம்னு எப்படி செய்ப்போ? இருடி இரு, தின்ன விட்டாத, என்ன வாயை கட் பண்ற இல்ல வைக்கிறடி வேட்டு உனக்கு. இருடி, இவ்வளோ கலந்துட்டாக்கா எல்லா படி உன் மேல வர்ற மாதிரி நான் பண்றேனா இல்லையா பாரு. வாய் செத்து போற அளவுக்கு மது 3 நாள் இருன்றா. ஒரு நாளே சமாளிக்க போறதுல இதுல 3 நாள்.
அம்மா தாயே, நான் நினைச்சதை நீ செஞ்சு கொடுத்துட்ட. அதே மாதிரி நான் வேண்டிக்கிறதையும் வந்து நான் கூடிய சீக்கிரத்துல இன்னும் 3 நாள்ல நான் செஞ்சிடுறேம்மா. நான் எப்படி உனக்கு வந்து கண்மலர் சாத்துறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேனோ அதை நான் வந்து இன்னும் 3 நாள்ல நான் வந்து நிறைவேத்துறேம்மா தாயே. நான் பால் குடிக்கும் போது பல்லி சத்தம் போடுது. அந்த இடத்துல சத்தம் போட்டா நல்லதுக்கு இல்லையே. ஆனா இருக்கட்டும், நான் பாலே குடிக்க தேவையில்லை. முதல்ல என் வேண்டுதல் நல்லபடியா நடந்து முடியணும். மா, பல்லி அந்த இடத்துல சத்தம் போட்டாவே நல்லதில்லை. பால் குடிக்கும் போது அந்த சத்தம் போடுது. எனக்கு என்னவோ சரியா படலம்மா. நான் உனக்கு கண்மலர் செலுத்திட்டே நான் வந்து பால் குடிச்சுக்கிறேம்மா. ஐயோ, இங்க வச்சிருந்த கண்மலரை காணோம். மா, இங்கதான் வச்சிருந்தேன், எங்க போச்சு?
கடவுளே, இங்க வச்சிருந்த கண்மலரை காணுமே. மா தாயே, நான் வேண்டுதலை செலுத்துறதுக்காக நான் கண்மலர் வாங்கி வச்சிருந்தேன். அந்த கண்மலர் காணோம். யார் எடுத்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா நான் எந்த ஒரு தப்பும் செய்யலம்மா. நீ என்ன பண்ணாங்களோ அதை நீ தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுமா தாயே. கடவுளே. அத்தை, இங்க சாமிக்கு வேண்டிட்டு கண்மலர் வச்சிருந்தோம் பூஜை ரூம்ல, பாத்தீங்களா?
ஆ? நான் பார்க்கலம்மா. உன் சங்காத்தமே வேணா, நான் ஒதுங்கிக்கிறேன். நீ சொல்லிட்டல, நான் போய் அத்தை என்னாத்துக்கு எடுக்கிறேன்?
இல்லத்த, அங்கதான் வச்சோம், யாருமே இல்ல.
இல்லம்மா, நான் எடுக்கல. நீ எங்க வச்சு நான் பார்க்கல, நான் எடுக்கல. எங்க வச்சுக்கிட்டு போய் தேடு போ, போ. நான் பார்க்கல அத்தை.
நான் அங்கதான் வச்சேன். அங்க இருந்து எப்படி எங்க
நான் பார்க்கலம்மா. ஆஹா. ஐயோ, என்ன ஒரு மாதிரி இருக்குதம்மா. தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ, கண்ணு வரமாப்பா தெரியுது. ஆ, ஆ, எல்லாம் இருட்டிட்டு வருதே. ஆ, ஆ, அம்மா தெய்வமே, ஐயோ சாமி, கண்ணு தெரியல.
என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு அத்தை? என்னாச்சு சொல்லுங்க.
எனக்கு கண்ணு தெரியலம்மா.
கண்ணு தெரியலையா?
நான் பண்ண பாவம் அப்படி, நான் பண்ண பாவம் அப்படி. ஐயோ.
நீங்க என்ன பாவம் பண்ணீங்க அத்தை?
கண்ணு தெரியலம்மா.
கண்ணு தெரியலையா? நீங்க என்ன பண்ணீங்க? ஏன் தெரியல கண்ணு? சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போலாம்.
சாமி, எனக்கு உணர்த்திட்ட அம்மா. ஒரு சாமிக்கு கண்மலர் சாத்தி இருந்ததை எடுத்து நான் ஒளிச்சு வச்சுட்டேனே, அதுக்குதான் எனக்கு இந்த தண்டனை அம்மா. ஐயோ ஐயோ கடவுளே, உன்னை பத்தி தெரியலம்மா எனக்கு. ஐயோ.
கண்மலரை நீங்க தான் எடுத்து ஒளிச்சு
நான் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேம்மா. அதுக்குதான் எனக்கு இந்த தண்டனையா? இது ஒரு பாடமா எனக்கு அம்மா. இந்த தப்பை நான் செய்ய மாட்டேம்மா. எரியுது, எரியுது, கண்ணு எரியுதே. ஐயோ கடவுளே, அம்மா, என்னால முடியலம்மா தெய்வமே. ஐயோ, இந்த தப்பை நான் செய்யவே கூடாதம்மா.
சரி அத்தை, சரி அத்தை, சரி வாங்க, சரி வாங்க, வாங்க, வாங்க.
தப்பு அம்மா, நான் பண்ணது தப்பு. என்னால தப்புமா, சாமிக்கு வச்சிருந்ததை நான் தப்பு செஞ்சிட்டேன். இதுக்கு மேல நான் செய்ய மாட்டேம்மா.
சரி.
எனக்கு கடவுள் கொடுத்துட்டான் தண்டனை அம்மா. என்ன?
சரி, நீங்க செஞ்சது தப்புன்றத உணர்ந்துட்டீங்கல்ல, கடவுள் தண்டிக்க மாட்டாரு அத்தை. நீங்க வாங்க, நீங்க வாங்க.
எரியுதே. எனக்கு சுத்தமா தெரியலம்மா, இருட்டிக்கிச்சும்மா, எனக்கு தெரியலம்மா, என்ன புடிம்மா. கடவுள் கிட்ட வேண்டிட்டு வர ஒரு அம்மா, எங்க கூட்டிட்டு போம்மா.
சரி வாங்க.
அம்மா, என்ன பண்ண தாயே, உன் சன்னிதானத்துக்கு வர்ற இதே கண் மலர நான் எடுத்து வளர்த்திட்டு வச்சுட்டேம்மா. அவன் மேல கோவத்துல பண்ணிட்டேம்மா. என்ன சாமியை மன்னிச்சிடு, மன்னிச்சிடம்மா. நான் இதுக்கு மேல அந்த தப்பை செய்ய மாட்டேம்மா. அம்மா, உங்களுக்கு நான் செஞ்சது ஒரு வாரத்து பாடமாக்கட்டும்மா. என்னை மன்னிச்சிடு தாயே. நான் இதுக்கு மேல அம்மா கடவுளே.